வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்தும்படி எந்தவொரு நாட்டின் தலைவரும் இந்தியாவை வலியுறுத்தவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பதினாறாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். புவி கண்காணிப்புக்கான நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. நாட்டிலேயே அதிக வரி செலுத்தும் மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். சர்வதேச டேபிள் டென்னிஸ் ஸ்டார் கண்டெண்டர் போட்டி பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்தும்படி எந்தவொரு நாட்டின் தலைவரும் இந்தியாவை வலியுறுத்தவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், பாகிஸ்தான் நேரடியாக கேட்டுக்கொண்டதன் பேரிலேயே தாக்குதல் நிறுத்தப்பட்டதாக கூறினார். பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் இந்தியா தகுந்த பதிலடி கொடுக்கும் என்பதை அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வேன்சுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது தெரிவித்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த தீவிரவாத முகாம்களை இந்தியா அழித்துவிட்டதாக கூறிய அவர், பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை இந்திய படைகள் இருபத்தி இரண்டு நிமிடங்களில் ஒழித்துவிட்டதாகவும் தெரிவித்தார். அணுகுண்டை காட்டி மிரட்டும் பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாகவும் அவர் கூறினார். இந்தியாவின் துல்லியமான தாக்குதலை தடுத்து நிறுத்தும் திறன் பாகிஸ்தானுக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள், ட்ரோன்கள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி நமது படைகள் நடத்திய தாக்குதல் மூலம் சுயசார்பு இந்தியாவின் வலிமையை உலக நாடுகள் அறிந்து கொண்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய ரசாயன உரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இருபத்தைந்தாயிரம் மக்கள் மருந்தகங்களை திறக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தரமான மருந்துகள் குறைந்த விலையில் மக்களுக்கு கிடைக்க செய்யும் நோக்கில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதன் காரணமாக கடந்த பதினோரு ஆண்டுகளில் மக்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் சேமிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மருந்துகள், அறுவை சிகிச்சைக்கான முன்னூற்று பதினைந்து சாதனங்கள் மக்கள் மருந்தகங்களில் கிடைப்பதாகவும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறினார். இஸ்ரோவும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து தயாரித்துள்ள புவி கண்காணிப்புக்கான நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது.
இதற்கான கவுண்டவுன் நேற்று பிற்பகல் தொடங்கிய நிலையில் இன்று மாலை ஐந்து நாற்பது மணி அளவில் G S L V F பதினாறு ராக்கெட் மூலம் இந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட உள்ளது. இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோ எடை கொண்ட நிசார் செயற்கைக்கோள் நாசாவின் எல் பேண்ட், இஸ்ரோவின் எஸ் பேண்ட் ஆகிய இரட்டை அதிர்வு எண் கொண்ட செயற்கை துளை ரேடார் வகையை சேர்ந்ததாகும். இது வானிலை மற்றும் பகல் இரவு பற்றிய தரவுகளை வழங்குவதுடன் பூமியில் ஏற்படும் சிறிய மாற்றங்களை கூட துல்லியமாக கண்டறிந்து தகவல் அளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்ணின் ஈரப்பதம், நீர்வளம் மற்றும் கடலோர கண்காணிப்பு பணிகளுக்கும் உதவிகரமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்படுவதை பார்வையிட திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவ மாணவியர் ஐம்பது பேர் ஸ்ரீஹரிகோட்டா புறப்பட்டனர். இவர்களை ஆட்சியர் திரு சரவணன் வழி அனுப்பி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாட்டிலேயே அதிக வரி செலுத்தும் மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் அகரம் பேரூராட்சியில் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் இருந்து மத்திய அரசுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியாக அதிக வருவாய் கிடைப்பதாக தெரிவித்தார். மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும் திரு ஐ பெரியசாமி குறிப்பிட்டார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மின் பொறியாளர் கவின் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த வழக்கில் காவல்துறை ஒரு தலைபட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் ஆணவ படுகொலைகளும் சாதி மோதல்களும் அதிகரித்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பிரதமரின் கிராம சாலைகள் திட்டம் தேனி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் இணைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவது கிராமங்களின் வளர்ச்சிக்கு பேருதவியாக உள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் அன்புச்செல்வம், ஆண்டிப்பட்டி வட்டம், தேனி மாவட்டம். இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி பள்ளம் மேடுமா இருந்து போக்குவரத்து வசதி பத்தலை, விவசாயம் காய்கறி நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல, ஆடு மாடு எதுவும் போக முடியல. இப்போ ரோடு போட்ட பின்னாடி சீக்கிரமாக போயிடுறோம், காய்கறி டயத்துக்கு கொண்டு போய் கொடுத்துறோம் மார்க்கெட்டில். இதனால் ரோடு எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இந்த ரோடு போட்டு கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.
பவளக்கொடி ரோடு போட்டு கொடுத்தனா நல்லா இருக்குது. பஸ்ஸு போக்குவரத்து இல்லாமல் இருந்துச்சு. யாரும் மேடு பள்ளமாக இருந்தால் யாரும் பைக்கில் உட்கார வச்சு போக மாட்டாங்க. இப்போ போட்டதுனால பைக்கில் உட்கார வச்சு வேலை வெட்டிக்கு போகிறோம். காய் அணி பிடிங்கி விட்டாலும் டயத்துக்கு போய் சேர்ந்துடும். டயத்துக்கு அந்த எல்லைக்கு போய் சேர்ந்துடுறாங்க பிள்ளைய பள்ளிக்கூடம் போகிறவங்க வரவங்க. இதுக்கு முதல் ஒரு மணி நேரத்துக்கு முன்ன கூட்டி போகணும். இப்போ ஒரு மணி நேரம் வீட்டில் வேலையை செஞ்சுட்டு பத்து நிமிஷத்தில் போனாலும் காலேஜ் போகிறவங்க பன்னெண்டாவது பத்தாவது போகிறவங்களே கிளீனாக போய் சேர்ந்துருது. அதனால எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
பாரம்பரிய தற்காப்பு கலைகளான கெரடி மற்றும் மல்லர் கம்பம் போன்ற சாகச விளையாட்டுகளை கற்பதில் சேலத்தை சேர்ந்த சிறுவர் சிறுமியர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுபோன்ற விளையாட்டுகள் சிறுவர்களின் மனதையும் உடலையும் ஒருங்கிணைப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலத்தில் நடைபெற்று வரும் திருவிழாவில் கரடி கலையை கற்று வரும் ஐந்து வயது சிறுவர் சிறுமியர் முதல் கல்லூரி மாணவ மாணவியர் வரை பல்வேறு சாகசங்களை செய்து காட்டினர். கட்டாரி, சுருளி, பிச்சுவா, பட்டாக்கத்தி, வெட்டருவாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு தாக்க முற்பட்டால் எதிர்கொள்வதற்கான தற்காப்பு முறைகளை சிறுவர் சிறுமியர் திறம்பட செய்து காட்டினர். குறிப்பாக கயிற்றில் படிக்கட்டில் ஏறுவது போன்று சிறுமியர் செய்து காட்டியது, மல்லர் கம்பத்தில் பல்வேறு சாகசங்களை நிகழ்த்தியதும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. உடல் பருமன், ஆறாம் விரலாய் செல்போனை வைத்தபடி சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடப்பது, கவனிப்பு திறன் குறைபாடு, தைரியமின்மை போன்ற முக்கிய பிரச்சனைகளுக்கு கரடி போன்ற நம்முடைய பாரம்பரிய கலைகளில் சிறந்ததொரு தீர்வு கிடைக்கிறது. இந்த தீர்வினை நோக்கி நகர்ந்தால் மனம் மற்றும் உடல் வலிமை மிக்க சமுதாயம் உருவாகும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இருவரி செய்திகள். காசா பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை போக்க இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாலஸ்தீனத்தை இங்கிலாந்து அங்கீகரிக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். நேபாள தலைநகர் காட்மண்டுவில் நடைபெறவுள்ள வாகன கண்காட்சியில் இந்தியாவை சேர்ந்த முன்னணி வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளதாக அந்நாட்டு வாகன இறக்குமதி கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா மற்றும் நாகாலாந்து மாநிலங்களில் அமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி எட்டு பி எம் ஸ்ரீ பள்ளிகளை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். சிக்கிம் மாநிலத்தின் வளர்ச்சியை விரைவுபடுத்த ஐ டி எஸ் என்ற பெயரில் புதிய அமைப்பு ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் புதிய பேருந்து நிலையம் மற்றும் காய்கறி சந்தை கட்டுமானப் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ வ வேலு அறிவுறுத்தியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட செல்வழி மங்கலத்தில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் ஆடி தபசு திருவிழாவில் ஏராளமான மக்கள் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச டேபிள் டென்னிஸ் ஸ்டார் கண்டெண்டர் போட்டி பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. வரும் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மனவ் தாக்கர், ஹர்மித் தேசாய், மனுஷா பயஸ் செயின் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் மணிகா பத்ரா, யசஸ்வினி கோர்படே, ஸ்வஸ்திகா கோஷ் உள்ளிட்டோரும் கலந்து கொள்கின்றனர். இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவுகளிலும் இந்திய வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற தென்னிந்திய ஹாக்கிப் போட்டியில் தமிழக காவல்துறை அணி முதல் பரிசை வென்றது. நேற்று மாலை நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அந்த அணி மத்திய சுங்கவரித்துறை அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்தும்படி எந்தவொரு நாட்டின் தலைவரும் இந்தியாவை வலியுறுத்தவில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பதினாறாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். புவி கண்காணிப்புக்கான நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. நாட்டிலேயே அதிக வரி செலுத்தும் மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி கூறியுள்ளார். சர்வதேச டேபிள் டென்னிஸ் ஸ்டார் கண்டெண்டர் போட்டி பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.